ஒரு வயசான திருட்டு பையன் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்விட்டர்ல பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. என்னடா இது மாதிரிலாம் ட்ரெண்ட் பண்றீங்களே சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா தீகாவை சேர்ந்த திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லி சர்ச்சைக்குரிய விஷயங்களா பேசின திரு சுபவீ அவருடைய வீடியோவை போட்டு இந்த ஹேஷ்டேக பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோல திரு சுபவீ அவர்கள் பயங்கரமா கதறி இருப்பாரு. அவருடைய அந்த கதறலுக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, திரு சீமான் அவர்கள் தான். இதெல்லாம் பாக்குறதுக்கே செம ஃபன்னா இருந்தது. இந்த விவகாரத்தை பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திமுக அமைச்சர்கள் போட்ட சண்டை. DMK MP Kanimozhi அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கிருந்த மக்கள் அவங்கள தடுத்து நிறுத்திருக்காங்க. அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய உருவப்படத்தை செருப்பால அடிச்சிருக்காங்க. அடுத்ததாக பிரச்சாரத்துல பயங்கரமா உளறிருக்காரு திரு கதிரானந்த் அவர்கள். மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணும்பொழுது ஒரு திமுக எம்எல்ஏ அந்த தொகுதி மக்கள் கிட்ட சண்டை போட்டிருக்காரு. இந்த இடத்துல நிக்கக்கூடிய திரு சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் வேட்பாளர் இருக்கார் இல்லையா, அவருடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் பத்தியுமே தெளிவா பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது 10 வழக்குகள் பதிவாக வேண்டும். போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டா போடட்டும், பயப்படாத. என்ன கேஸ் போட்டுருவான்? 147 அன்லாஃபுல் அசம்பிளி, எல்லார் மேலேயும் அதான் போடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது கல் எடுத்து அடிச்சுட்டா 307 போடுவாங்க. அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் போடுவாங்க, கண்ணாடி உடைச்சிட்டா. பேருந்து மேல கண்ணாடி பட்டா 307 கூட போடுவாங்க. போடட்டும்.
சிதம்பரம் தொகுதி மக்களே, ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பாருங்க, யோசிங்க. இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடணுமா அப்படிங்கிறத 1க்கு 100 முறை யோசிங்க. ஒரு தலைவர் எப்படி பேசணும், ஒரு தலைவர் அவங்களோட தொண்டர்களை எப்படி வழி நடத்தணும், ஒரு கட்சியினுடைய தலைவர் பொதுவெளியில பேசும்பொழுது எப்படி பேசணும், ஆனா திரு திருமா அவர்கள் எப்படி பேசுறாரு அப்படிங்கிறத பாருங்க. இவருக்கெல்லாம் ஓட்டு போட்டு நீங்க அவரை ஜெயிக்க வச்சீங்கன்னா அந்த தொகுதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு சிதம்பரம் தொகுதி மக்களே ஓட்டு போடுங்க. சரி, நாம மேட்ருக்குள்ள போயிடலாம். ஒரு 2 நாளா ட்விட்டர் பக்கத்துல ஒரு வயசான திருட்டு பையன் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் பயங்கரமா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. நான் என்ன நினைச்சேன்னா, இது ஏதோ ஒரு புது படம் போல இருக்கு, அந்த புது படத்தை இதை மாதிரி அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க போல அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன். ஆனா நிறைய அரசியல் பேசக்கூடிய ஐடிகள் எல்லாருமே இந்த ஹேஷ்டேகை யூஸ் பண்ணி நிறைய ட்வீட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. சரி, உள்ள போய் பார்ப்போம் என்னதான் இருக்குன்னு சொல்லி உள்ள போய் பார்த்தா நம்முடைய சுபவீ இருக்கார் இல்லையா, திகாவை சேர்ந்த திரு சுபவீ அவர்கள், அவரு பயங்கரமா கதறின ஒரு வீடியோவை இந்த ஹேஷ்டேக் மூலியமா ஷேர் பண்ணிட்டு வராங்க. சில பேருக்கு சுபவினா யாருன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அதாங்க இந்த திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, காதல நீங்க கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க, அதை திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா. அவர்தான் இத மாதிரி பயங்கரமா கதறிட்டு இருந்தாரு.
அவருடைய அந்த கதறல் வீடியோ, அதை நீங்களும் தயவு செய்து பாருங்க.
உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. பொதுவாக உணர்வுகளால் ஆளப்படக்கூடாது என்று கருதுகிறவன் நான். ஆனால் நேற்று இரவிலிருந்து என்னுடைய மனவேதனையை ஓரளவிற்கு மேல் என்னால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்றைக்கு ராமநாதபுரம் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசுகிற போது தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி, இன்றைக்கு இருக்கிற நம்முடைய கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பற்றி, மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களை பற்றி பேசியிருக்கிற தரக்குறைவான வார்த்தைகள், அரசியல் மேடைகளில் ஒருவர் இன்னொருவரை, இன்னொரு கட்சியை விமர்சனம் செய்வது இயற்கையானதுதான். தலைவர் கலைஞர் இறந்து போய்விட்டார், எனவே அவரை பற்றி பேசாதீர்கள் என்று கூட நான் சொல்லவில்லை. பேசலாம், யாரை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம். அந்த பேச்சில், விமர்சனத்தில் ஒரு நாகரிகம், ஒரு தரம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுதான் அடுத்த தலைமுறைக்கு நான் சொல்லிக் கொடுத்து விட்டு போகிற பாடமாக இருக்கும். ஆனால் நேற்றைக்கு சீமான் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி அவருடைய கொள்கைகளையோ அவருடைய திட்டத்தையோ அவருடைய ஆட்சியையோ குறிப்பிட்டு இந்த இந்த இடங்கள் இப்படி நடந்திருக்கிறது என்று சொல்லி விமர்சனம் செய்யவில்லை. மாறாக அவர் கலைஞரை பற்றி பேசத் தொடங்குகிற போது இப்படி சொல்லுகிறார். திரும்ப சொல்லுவதற்கு எனக்கு மனம் வேதனையாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் மக்களுக்கு போயாக வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அவர் பேசிய அந்த அந்த காணொளி நாடு முழுவதும் திரும்ப திரும்ப இன்றைக்கு பரவிக்கொண்டேதான் இருக்கிறது.
நாகரிகமாக நியாயமாக பேச வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சுபவீ அவர்கள் சொல்றாரு. இவரு அதெல்லாம் சொல்றாரு. ஏன் சுபவீ சார், சாதாரண அரசியல் கட்சி தலைவர்களை குறித்து இது மாதிரி பேசினதுக்கு இந்த அளவு பொங்குறீங்களே, ஆனா நீங்களும் உங்களுடைய சகாக்களும் இந்து மதத்தை குறித்து, இந்து மத கடவுள்களை குறித்து, இந்து மத நம்பிக்கைகளை குறித்து எப்படிலாம் பேசியிருக்கீங்க, என்னெல்லாம் பேசியிருக்கீங்க? அவதூறு கருத்துக்கள், அசிங்க அசிங்கமா, கேவலமா, கொச்சையா எப்படிலாம் பேசியிருக்கீங்க? அது குறித்து கேள்வி கேட்டா நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? கருத்து சுதந்திரம். கடவுளை குறித்து ஏன் இது மாதிரி இழிவா பேசுறீங்கன்னு கேள்வி கேட்டா கருத்து சுதந்திரம் சொல்லி உருட்டிட்டு இருந்தீங்க. இப்போ சாதாரண அரசியல் கட்சி தலைவர்களை குறித்து சீமான் இது மாதிரி பேசியிருக்காரு. அவருக்கு கருத்து சுதந்திரம் கிடையாதா? அவரு கருத்து சுதந்திரத்தோட எதுவும் பேசக்கூடாதா? ஏன் சார் இப்படி கதறிட்டு இருக்கீங்க? அதுவும் நீங்க என்னென்னலாம் பேசியிருக்கீங்க? RSS பத்தி என்ன பேசியிருக்கீங்க? ஹிந்துத்துவா குறித்து என்ன பேசியிருக்கீங்க? இந்த நாட்டை குறித்து நீங்க என்ன பேசியிருக்கீங்க? இந்த நாட்டினுடைய இறையாண்மை குறித்து நீங்க என்னெல்லாம் பேசியிருக்கீங்க? இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை சீரழிக்கிற மாதிரி என்னெல்லாம் பேசியிருக்கீங்க? அதை விட மோசமாவா சீமான் பேசிட்டாரு? ஆமா, நீங்க இன்னும் சீமான் பேசினதே பார்க்கல. சீமான் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கறது தயவு செய்து பாருங்க.
ஒரு வயசான திருட்டு பய, அவன் காட்டுக்குள்ள எவன் வந்தாலும் களவாண்டு வருவான். காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது, சட்டப்பையில் இருக்கிறது, டவுசருக்குள்ள இருக்கிற பையில இருக்கிறது எல்லாத்தையும் களவாண்டு வருவான். கடியாரம், மோதிரம், சங்கிலி பூராத்தையும் கழட்டி போடுவான். போகும்போது சனியம் முடிச்சவன், கருமம் முடிச்சவன், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவ, நீ உருப்படுவியா, இப்படியே சனம் திட்டம். அநியாயம் பிடிச்சவன், அக்கிரம் பிடிச்சவன், கேவலமானவன் திட்டம். கடைசியா வயசாகி போச்சு, சா கிடந்தான். மகனை கூப்பிட்டான். மகனே, இந்த ஊரும் நான் இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமா பேசுது, கெட்டவங்குது, எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சிடறா, அது போதும்டா எனக்கு அப்படின்னு. மகன் பண்ணான். என்ன பண்ணான்? அதே காட்டுக்குள்ள திருட போனான். திருட போகும்போது சங்கிலியை பறிச்சான், மோதிரத்தை பறிச்சான், கடிகாரத்தை பறிச்சான், கால் செருப்பையும் பறிச்சான், கடைசியா சட்டப்பையில இருந்த பணத்தையும் பறிச்சான். கடைசியா என்ன பண்ணான்? வேட்டி சட்டையும் கலட்டினான். கலட்டிட்டு போகும்போது அவன் போறான்ல, எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும்போது போனான்ல, போட்டிருக்க டவுசரோட போறேன் பேசிட்டு போறான். இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்லவன்னு. இப்ப அந்த அப்பன் யாரு தெரியுதா? அதுதான் மாண்புமிகு தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்தான். இவர் யார் தெரியுதா? திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற திராவிட மாடலின் தலைவர் இவர்தான். இது அப்பன் திருடன், இது மகன் திருடன். இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான். அவர் என்ன பண்ணுவார்? அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல. ஐயோ, நீ இன்னுமா புரியல? திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம்.
இப்படி மாசா பேசுகிறாரா? சீமான் அவர்கள் பேசின இந்த வீடியோவை பார்த்துட்டு தான் திரு சுபவீ அவர்கள் அப்படி கதறிட்டு இருந்தாரு. சுபவீ அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, நிறைய திராவிட சித்தாந்தவாதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே சீமான் அவர்களுக்கு எதிராக பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. அவருக்கு எதிராக எப்பவும் போல அசிங்க அசிங்கமான கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. பட் அதை குறித்து இவர் எதுவும் பெருசா யோசிக்கவே இல்லை. அவர் பாட்டு அவருடைய அடுத்த தேர்தல் பிரச்சாரத்தை நோக்கி போயிட்டே இருக்காரு. பட் இவர் பேசின பர்டிகுலரா இந்த ஒரு போர்ஷனுக்காக நிறைய பேர் அந்த பக்கம் கதறு கதன்னு கதறிட்டு இருக்காங்க. திரு சுபவீ அவர்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் மட்டும் இருக்கு, அதை மட்டும் கேட்டுட்டு நாம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். ஆமா சுபவீ சார், திரு எச் ராஜா அவர்கள், திரு குருமூர்த்தி அவர்கள், திரு சோ அவர்கள், இவங்க எல்லாருமே இந்த திராவிடத்தை, கலைஞர் அவர்களை, அப்புறம் தந்தை பெரியார, இந்த திராவிட சித்தாந்தத்தையே பயங்கரமா கீழ்ச்சி தொங்க விட்டுருக்காங்க. அப்பெல்லாம் பெருசா உங்க சைட்ல இருந்து அந்த அளவு எதிர்ப்பு வந்ததே இல்லையே சார். இப்ப மட்டும் ஏன் சீமான் பேசினதுக்கு இப்படி பொங்குறீங்க? ஒருவேளை அவங்களெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு பயமா இருக்கலாம், பயம் இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த தீகாவை குறித்து ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் தெரியும், மறைக்கப்பட்ட பல உண்மைகள் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்ககிட்ட வாயை கொடுத்து புண்ணாக்கிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அமைதியா இருக்காங்க போல. What ever, சீமான் பேசின இந்த ஒரு பேச்சுக்கு நீங்க எல்லாம் கதறது பாக்குறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. நீங்க அடிக்கடி இது மாதிரி சண்டை போட்டுட்டே இருங்க, நாங்க எல்லாருமே பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே அதை வேடிக்கை பாக்குறோம். அடுத்ததா பார்க்க போறது இந்த தேர்தல் நேரத்துல திமுகவிற்கு எதிராக நடந்த தரமான சம்பவங்கள் தான். ஃபர்ஸ்ட் இத பாருங்க.
நம்முடைய சின்னம் மொத்தமாக உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அண்ணன் அண்ணன்.
அடுத்தபடியாக நம்ம கழக பொதுச் செயலாளர், உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பேராசிரியர் கா. பொன்முடி அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
ஒருத்தர் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், இன்னொருத்தர் அமைச்சர் பொன்முடி அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் பாத்தீங்கன்னா மைக்கை பிடுங்கி சண்டை போட்டிருக்காங்க. திரு செஞ்சி மஸ்தான் அவர்கள் பேசும்பொழுதே நடுவிலே நம்முடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் மைக்கை பிடுங்கிட்டாரு. அவருக்கு ஏதோ வேலை இருக்கும் போல இருக்கு, இதை சீக்கிரமா முடிச்சுட்டு அந்த வேலையை பார்க்க போகணும் போல இருக்கு, அதனாலதான் சீக்கிரமா குடியா சொல்லிட்டு மைக்கை பிடுங்கியிருக்காரு போல, தெரியல. அவங்க ரெண்டு பேருடைய முகத்தை பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது, பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. அதாவது தடித்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சண்டை போட்டிருக்காங்க போல. திரு செஞ்சி மஸ்தான் அவர்களை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே பாவமா தான் இருக்கு. அடுத்ததாக DMK MP Kanimozhi அவர்கள் ஏதோ ஒரு பிரச்சாரத்திற்காக போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய வண்டியை மறைச்சி நீங்க பேசினதெல்லாம் போதும், நீங்க பேசினதெல்லாம் போதும் சொல்லி திருமதி கனிமொழி அவர்களுடைய பேச்சை பாதிலே நிறுத்திருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோவை நிறைய பேர் சோசியல் மீடியால ஷேர் பண்ணி திருமதி கனிமொழி அவர்கள் பேசிட்டு இருக்கும்பொழுது அவங்களுடைய பேச்சை பாதியிலே நிறுத்திட்டாங்க, அங்கிருந்த மக்கள் பாதியிலே நிறுத்திட்டாங்க, நீங்க பேசினதெல்லாம் போதும் சொல்லி மக்கள் நிறுத்திட்டாங்கன்னு சொல்லி தான் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சன் நியூஸ்ல எப்படி இந்த செய்தி போட்டிருந்தாங்கன்னா, கனிமொழி அவர்கள் பேசுனது போதும், நீங்க இந்த தொகுதிக்கு வந்ததே போதும், நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்த பொதுமக்கள் சொன்னதா அவங்க அவங்களுடைய செய்திகளை போட்டிருக்காங்க. இது ரெண்டுத்துல எது உண்மைன்னு தெரியல. திருமதி கனிமொழி அவர்கள் பேசுறத பாதியிலே நிறுத்தினதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கும் தெரியல, அந்த ஊடகங்களுக்கும் தெரியல, இந்த வீடியோ ஷேர் பண்றாங்க இல்லையா அவங்களுக்கும் தெரியல, அங்க இருந்தவங்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஊடகங்கள்ல ஒரு மாதிரி செய்திகளை போடுறாங்க, இந்த பக்கத்துல வேற ஒரு மாதிரி செய்தி போடுறாங்க. கனிமொழி அவர்கள் பேசுறத அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரசிக்கல, அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால கனிமொழியோட பேச்சை நிறுத்தினதா ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, கனிமொழி அவர்கள் இந்த தொகுதிக்கு வந்ததே போதும், அவங்க வந்தாலே நாங்க ஓட்டு போட்டுருவோம், நீங்க இது மாதிரி பேசி நேரத்தை வீணடிக்க வேணாம், நீங்க வேற தொகுதிக்கு போயிட்டு நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்த மக்கள் சொன்னதா சொல்றாங்க. ரெண்டுத்துல எது உண்மையா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்களேன். அடுத்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவருடைய உருவப்படத்தை ஒருத்தர் கையில வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த உருவப்படத்தின் மீது செருப்பால அடிக்கிறாங்க, பெண்கள் கூட அடிக்கிறாங்க. ஏன் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்களாம் தெரியல. அந்த காணொலியை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க.
காவி துண்டு மாலை போட்டிருக்கிற மாதிரிலாம் இருக்கு அவங்கள பாக்குறதுக்கு. எதனால இத மாதிரி செருப்பால அடிச்சாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் இது வந்து இப்போ எடுக்கப்பட்ட வீடியோவானும் நமக்கு தெரியல. இது தேர்தல் காலகட்டம் அப்படிங்கறதுனால நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த பழைய வீடியோஸ் எல்லாம் பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. I think அங்க இருக்கிறவங்க எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த விஷயம் நடந்தது இந்த சனாதனம் குறித்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார் இல்லையா, அந்த காலகட்டத்துல நடந்திருக்கும் நினைக்கிறேன். I think அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஷோரா சொல்ல முடியல இது இப்போ நடந்ததா இல்லைன்னா சனாதன தர்மத்தை குறித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசியிருந்தார் இல்லையா, அப்போ நடந்ததான்னு தெரியல. பட் இப்போ இந்த வீடியோ பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு, அதனாலதான் உங்களுக்காக கொண்டு வந்தேன். அடுத்ததாக பார்க்க போறது திரு கதிரானந்த் அவர்களை குறித்து தான். திரு கதிரானந்த் அவர்கள் இப்போ சிட்டிங் எம்பியா தான் இருக்காரு. மறுபடியும் அவருக்கு திமுக டிக்கெட் கொடுத்திருக்காங்க. சோ அவர் இது மாதிரி பிரச்சார வேலைகள்ல போயிட்டு தான் இருக்காரு. இந்த தேர்தல்ல, இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல அதிகப்படியாக சர்ச்சையில சிக்கினது திரு கதிரானந்த் அவர்கள் தான். எடுத்த எடுப்புலயே பாத்தீங்கன்னா நீங்களா ஃபேர் அண்ட் லவ்லி அப்புறம் பான்ஸ் பவுடரு இதெல்லாம் போட்டு வந்துருக்கிறீங்களா, அப்படியே பல பலன்னு இருக்கிறீங்க, 1000 ரூபாய் வந்துச்சா 1000 ரூபாய் வந்துச்சான்னு கேட்டிருந்தாரு பாத்தீங்களா. அதுல இருந்து ஆரம்பிச்சது திரு கதிரானந்த் அவர்களுடைய இந்த சர்ச்சைகள் எல்லாமே. அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல சார் மாட்டிக்கிறாரு. இப்போ ரீசெண்டா எந்த விஷயத்துல மாட்டிருக்காருன்னா அதை சொல்றதை விட நீங்களே பாத்துருங்க.
அனைத்து கட்சிகளும் சேர்ந்து, மனிதநேய மக்கள் கட்சியும் சேர்ந்து, பாஜகவும் சேர்ந்து ஒரே கூட்டணியில் இன்று மோடி அவர்களை விரட்டி அடிப்பதற்காக.
அதாவது பாஜக கூட சேர்ந்து மோடி அவர்களை விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திரு கதிரானந்த் அவர்கள் சொல்றாரு. இந்த கூட்டணி கட்சிகளா இருக்கு பாத்தீங்களா, எந்தெந்த கூட்டணி கட்சிகள் அப்படிங்கறத அவரு மறந்துட்டார் போல, டக்குன்னு மறந்துடுச்சு போல. இந்த மனிதநேய மக்கள் கட்சி அவங்க கூட சேர்ந்து, அப்புறம் பாஜக அவங்க கூட சேர்ந்து மோடி அவர்களை நாம இந்த தேர்தலில் தோற்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திரு கதிரானந்த் அவர்கள் சொல்றாரு. நீங்க இந்த தேர்தல்ல பாஜகவுக்கு எதிராகவும் மோடி அவர்களுக்கு எதிராகவும் தான் நிக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாஜக கூட சேர்ந்து மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பணும், அவரை தோற்கடிக்கணும்னு சொல்றீங்க. என்ன சார் இது? இது கதிரானந்த் அவர்களுடைய தவறு கிடையாதுங்க. பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாரு பாத்தீங்களா, அவருடைய தவறு தான். அவர் தான் இது மாதிரி சொல்லி விட்டுருக்காரு. அவருடைய பேச்சை கேட்டுட்டு தான் திரு கதிரானந்த் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு. எதுக்கு இப்படி நீங்க மத்தவங்க பேச்சு கேட்டு பேசுறீங்க? நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க, நம்மளோட கூட்டணியில யார் யாரெல்லாம் இருக்கா, இந்த ஏரியால யார் யாரெல்லாம் இருக்கா, யார் யாரோட பேரை சொன்னா நமக்கு இங்க ஓட்டு விழும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நோட்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்க அதை பார்த்து சொல்லிருக்கலாம். அதை விட்டு நீங்க பக்கத்துல நின்னவருடைய பேச்சை கேட்டு இப்படி பேசினதால பாருங்க, எல்லாருமே உங்களை பயங்கரமா கலாய்க்கிறாங்க. சோ அடுத்த முறை நீங்க தேர்தல் பிரச்சாரத்திற்கு போகும்போது சின்னதா நோட்ஸ் எடுத்துக்கோங்க, என்ன பேசணும், எங்க என்ன பேசணும் அப்படிங்கிறத முக்கியமா நோட்ஸ் எடுத்துக்கோங்க.
அப்போ இது மாதிரி விஷயங்கள், இது மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நடக்காது. இந்த கண்டென்ட்ல கடைசியா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் காங்கிரஸ் சார்பாக இந்த எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அவருக்கு எதிராக இங்க ஆல்ரெடி ஏகப்பட்ட வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. திமுக இருக்கக்கூடியவர்களே சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அவரு ஒரு இடத்துக்குள்ள தேர்தல் பிரச்சாரத்துக்காக போயிருந்தாரு. அப்போ அவர் கூட இருந்த திமுக எம்எல்ஏ ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, அங்க இருந்த மக்கள் கிட்ட பயங்கரமா சண்டை போட்டிருக்காரு. அதுவும் பப்ளிக்ல பயங்கரமா சண்டை போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது சசிகாந்த் செந்தில் அவர்களுடைய இந்த அரசியல் எதிர்காலமானது எவ்வளவு பிரகாசமா இருக்கு அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பாத்துருங்க, அப்புறமா நாம மற்ற விஷயத்தை பத்தி பேசிக்கலாம்.
என்னது? யாரு? யோ, இங்க வந்து கேளு, அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன். இந்த மாதிரி வேலையாக உனக்கு என்னையா தெரியும்? ஜனங்களை ஏமாத்துறீங்களா? 7 கோடி ரூபாய்க்கு வேலை யார் கொடுத்தது? நாங்க போட்டது. 7 கோடி ரூபாய்க்கு யார் போட்டதுமா? தளபதி மு க ஸ்டாலின் ஐயா இங்க ரோடு கொடுக்க சொல்லி நான் எம்எல்ஏ பரிந்துரையில போடப்பட்டதுதான். இந்த டேங்க் கட்டி கொடுத்தது நானு எம்எல்ஏ, வேற யாரும் கிடையாது. பண்றவங்க ஏதாவது சொல்லின்னு இருப்பாங்க, மத்தவங்க செஞ்சதுக்கு தான் லேபிள் ஓட்டுறவங்க சொல்லுவான். அதுக்கு நாங்க உடனே கிடையாது. என்னைக்குமே நாங்க வந்து நேரடியா மக்களை சந்திக்கிறோங்க. இப்ப 1000 ரூபாய் கொடுக்குறாரு ஜனங்களுக்கு மகளிர் உரிமை தொகை, யார் கொடுக்குறாரு? முதலமைச்சர் தானே கொடுக்குறாரு. வேற யாரா கொடுக்குறாங்களா? வேற யாரா கொடுக்குறாங்களா சொல்லுங்க. இது நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம ஜெயக்குமார் அண்ணன் இருக்கும்போது இந்த ஐமாஸ் லைட்ஸ் கொடுத்தது. வேற யார் கொடுத்தது? வேற யார் யார் கொடுத்தது? எம்எல்ஏ என்ன செஞ்சாராம்? திமுக ஆட்சிக்கு வந்துதான் அந்த உளுந்தையில ரோடு போடப்பட்டு இவ்வளவு பளிச்சுன்னு லைட்டு, ஸ்ட்ரீட் லைட் மட்டும் இல்ல, டேங்க்
அவர் ஸ்ட்ரீட் லைட் பத்தி பேசும்போதே பாருங்க, பின்னாடி ஸ்ட்ரீட் லைட்டே எரியாது. ஸ்ட்ரீட் லைட்டே அங்க எரியல. அவர் ஸ்ட்ரீட் லைட் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அப்புறம் ஸ்டிக்கர் ஓட்டுறதை பத்தி யார் யார் பேசுறதுன்னு சரி விடுங்க, அதை பத்தி சொல்லி என்ன பிரயோஜனம். அங்க பக்கத்துல நிக்கிறது நம்முடைய சசிகாந்த் செந்தில் அவர்கள் தான். திரு சவுக்கு சங்கர், டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் அவருடைய சொந்தக்காரரு. அவர் பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல நிக்கிறாரு. திரு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு டிக்கெட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் அவரு ஏகப்பட்ட வேலைகள் பார்த்ததா நிறைய பேர் சொல்றாங்க. என்ன மாதிரியான வேலைகள் அவர் பார்த்தாருன்னு தெரியல. பட் இத மாதிரியான விஷயங்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறமா திரு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு எதிராக திமுக இருக்கக்கூடியவர்களே பயங்கரமா பேச ஆரம்பிச்சாங்க. சசிகாந்த் செந்தில் தோக்கணும், சசிகாந்த் செந்திலுக்கு வேலைலாம் எங்களால பார்க்க முடியாது, சசிகாந்த் செந்திலுக்குலாம் எங்களால வேலை பார்க்கவே முடியாது, நாங்க மத்தவங்களை கூட பாத்துறோம், ஆனா சசிகாந்த் செந்தில் வின் பண்றதுக்கு நாங்க எந்த விதத்திலுமே வேலை பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப திமுக எம்எல்ஏ பேசினதை நீங்க பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் இந்த எலெக்ஷன்ல எப்படி வின் பண்ணுவாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். பார்ப்போம், அவர் வின் பண்ணுவாரா இல்ல தோத்து போவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கச்சத்தீவு விவகாரம் செல்வ பெருந்தகை காட்டம். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை குடியரசுத் தலைவர் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். தேர்தலுக்காக அரசின் கொள்கை முடிவு ரகசியங்களை வெளியே சொல்வதை விட இந்த நாட்டுக்கு மானக்கேடு வேற எதுவும் கிடையாது. கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ் தான் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேசியதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம். இவரு சும்மா இருந்தா கூட இந்த விவகாரம் பெருசா போயிருக்காது. ஆனா இவரு கண்டனம் தெரிவிக்கிறேன் சொல்லிட்டு இத மாதிரிலாம் பேசிட்டு வராரு இல்லையா, இதனாலே காங்கிரஸ்க்கு, முக்கியமா தமிழக காங்கிரஸ்க்கு பின்னாடி ஆப்பு வைக்க போறாங்கன்றது மட்டும் தெளிவா தெரியுது. இதுல பாருங்க, குடியரசுத் தலைவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை டிஸ்மிஸ் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக காங்கிரஸ் உடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு. அதுல அவர் என்ன மாதிரியான காரணத்தை சொல்றாரு பாருங்க. அரசின் கொள்கை முடிவு ரகசியங்களை வெளியே சொல்வதை விட இந்த நாட்டுக்கு மானக்கேடு வேற எதுவும் கிடையாது அப்படி மாதிரி சொல்றாரு. இது அரசனுடைய கொள்கை முடிவு கிடையாது, இது காங்கிரஸ் தனிப்பட்ட முறையில எடுத்த முடிவு. திரு நேரு அவர்கள் என்ன இந்த நாட்டினுடைய முடிவு சொல்லி அதை மாதிரி பேசினாரா, அது மாதிரியான முடிவுகள் எடுத்தாரா? இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் என்ன இந்த நாட்டு மக்கள் கிட்ட கேட்டுட்டு இது மாதிரியான விஷயங்கள் செஞ்சாங்களா? இல்ல, இது எல்லாமே காங்கிரஸ் தனிப்பட்ட முறையில எடுத்த முடிவுகள், செய்த விஷயங்கள். இது குறித்தெல்லாம் பேசுறதுல தப்பே கிடையாது. திரு ஜெய்சங்கர் அவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியத்தோட தான் செஞ்சிருக்காரு. பாவம் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து பேசி இதை பத்தி தெரியாத நிறைய பேருக்கும் இத மாதிரி ஒரு எதிர்ப்பு கண்டனம் தெரிவிச்சது மூலமா எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாரு. அதுக்காகவே நாம அவருக்கு ஸ்பெஷலா thanks சொல்லிக்கலாம். அடுத்ததாக இதை பாருங்க. ஆர் ராசாவிடம் பெண்கள் முறையீடு. உரிமை தொகை 1000 ரூபாய் தங்களுக்கு வரவில்லை என நீலகிரி திமுக வேட்பாளர் ஆர் ராசாவிடம் பெண்கள் முறையீடு. தேர்தல் முடிந்த பிறகு அனைவருக்கும் வழங்கப்படும் என உறுதி. ஏன் தேர்தலுக்கு முன்னாடியே நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த நம்பிக்கையோட மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க இல்லையா? ஓட்டு வாங்கிட்டு அப்புறம் நீங்க அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்னா என்ன பண்றது? ஆக்சுவலா அது மாதிரிதான் காலங்காலமா பல வருஷமா அது மாதிரிதான் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இதையும் நம்பி மக்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு தெரியல. இதே மாதிரிதான் DMK MP தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு போகும்போது அங்கிருந்த மக்கள் சில கோரிக்கைகள்லாம் முன்னெடுத்து வச்சாங்க. அப்போ தமிழ்ச்சி மேடம் கூட இருந்த அந்த ஏரியா திமுக எம்எல்ஏ அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எலெக்ஷன் முடியட்டும், நீங்க இந்த தேர்தலை எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ரிசல்ட் வந்த உடனே நீங்க கேட்கறது எல்லாத்துக்குமே நாங்க செஞ்சு தரோம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரிதான் இங்க DMK MP திரு ஆர் ராசா அவர்கள் சொல்றாரு, எலெக்ஷன் முடியட்டுங்க, எங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, அப்புறமா இதெல்லாம் உங்களுக்கு நாங்க செஞ்சு கொடுக்குறோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததாக இதை பாருங்க. இயக்குனர் அமீர் நேரில் ஆஜராக சம்மன். போதைப் பொருள் கடத்தலில் கைதான ஜாஃபர் சாதிக் வழக்கு தொடர்பாக இயக்குனர் அமீர் டெல்லியில் உள்ள மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் ஏப்ரல் 2ஆம் தேதி நேரில் ஆஜராக சம்மன். அதாவது இன்னைக்கு நேர்ல ஆஜராக சொல்லுகிறாங்க. பட் நம்முடைய அமீர் சுல்தான் பாய் அவர்கள் என்ன சொல்லுகிறாரு, இப்ப ரம்ஜான் நடக்குது, இந்த ரம்ஜான் காலகட்டத்துல இது மாதிரிலாம் எங்களால வர முடியாது, இது மாதிரிலாம் என்ன பண்ண முடியாது அப்படி மாதிரி சொல்லிட்டு தட்டி கழிச்சிருக்காரு. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இவரு இந்த அமீர் சுல்தான் பாய் அவர்கள் கொடுத்த எல்லா இன்டர்வியூஸ்லுமே பெரிய யோகியவான் மாதிரிலாம் பேசியிருப்பாரு. என் மேல எந்த விதமான குற்றமும் இல்லை, நான் இதுல எதுவுமே சம்பந்தப்பட்டவன் கிடையாது, என்னை விசாரிச்சாங்கன்னா நான் தைரியமா போவேன் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. இதே மாதிரி சம்மன் கொடுத்துருக்காங்க. யோகியவானா இருந்தானா எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிட்டு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும். ஆனா அமீர் சுல்தான் பாய் அவர்கள் என்ன சொல்றாரு, மெயில் அனுப்புறாரு, நாங்க இத மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறோம், இது வந்து எங்களுடைய முக்கியமான பண்டிகை, இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வரேன், இப்ப நீங்க இதை மாதிரி என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த அமீர் சுல்தான் பாய் அவர்கள் சொல்கிறாரு. இவரு தான் யோகியவான் மாதிரி ஒவ்வொரு சேனல்லையும் ஏறி இறங்கி நான் யோகியமானவன், நான் உத்தமன், எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு இருந்தாரு. கடைசியாக இதை பாருங்க, திமுக நிர்வாகி பணம் பதுக்கல், சுற்றி வளைத்தது பறக்கும் படை. சங்கரன் கோவில் அருகே கழுகுமலை சிவகாசி சாலையில் கஸ்தூரி ரங்கபுரத்தில் திமுக கிளை செயலாளர் பத்மநாயகர் பண்ணை வீட்டில் அதிக அளவில் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக வந்த தகவலை தொடர்ந்து வருமான வரித்துறையினர், தேர்தல் பறக்கும் படையினர் வீட்டை சுற்றி வளைத்துள்ளனர். அப்போலாம் இந்த வண்டியில போகும்போதுதான் புடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, பணம் அதிக அளவுல அவங்க வீட்டுல பதுக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தோடனே இவங்க எல்லாருமே பயங்கரமா போயிருக்காங்க. எல்லா இடங்களுமே இது மாதிரி தீவிரமா நீங்க வேலை பாருங்க, அப்பதான் இது மாதிரி இல்லீகலா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளால தடுத்து நிறுத்த முடியும். மக்களுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வரதுக்கு இங்க 1008 முறை யோசிக்கிறாங்க. ரோடு போடணும்னா யோசிக்கிறாங்க, லைட்டு போடணும்னா யோசிக்கிறாங்க, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யறதுக்கு யோசிக்கிறாங்க. ஆனா தேர்தல் காலகட்டத்துல மட்டும் எப்படி இவங்க தண்ணி மாதிரி பணத்தை செலவு பண்றாங்கன்னு தெரியல. ஈரோடு இடைத்தேர்தல்ல நீங்க பார்த்திருப்பீங்க, அவ்வளவு பேரை கொட்டகையில அடிச்சிருந்தாங்க, கொட்டகையில அடைச்சி வச்சிருந்தாங்க. தினமும் அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு இருந்தாங்க. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் தினமும் அங்க அடைச்சி அவங்களுக்கு காசு கொடுத்துருந்தாங்க. தொடர்ந்து படங்கள்லாம் போட்டு சாப்பாடுல போட்டு அப்படி பேணி பாதுகாத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவ்வளவுதான், அவங்க எல்லாருமே டீல்ல விட்டாங்க. எலெக்ஷன் காலகட்டத்துல மட்டும் எப்படி இவ்வளவு பணத்தை இவங்க செலவு பண்றாங்க, எப்படி இவங்க இவ்வளவு பணத்தை வச்சிருந்தாங்க, எங்க வச்சிருந்தாங்க, யார் வச்சிருந்தாங்க, இது எதுவுமே தெரியாம தான் இருக்கு. சோ அவ்வளவுதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.